இந்தியா போருக்காக தயாராக இருந்தா இருக்கு, அதற்குண்டான எல்லா உதவிகளையும் செய்ய நாங்க தயார் நிலையில இருக்கோம் அப்படின்னு சொல்லி நேற்று கேஷ் பட்டேல் அவர்கள் அமெரிக்காவில இருந்து சொல்றாங்க. எந்த வசதியுமே இல்லாம இருக்கிறவனுக்கு நம் நாட்டோட போட்டு போடுறதுக்கு எந்த வித ஒரு பிரசன்ட் கூட தகுதி இல்லாத நாடுதான் பாகிஸ்தான். கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது நம்ம நாடு, பாகிஸ்தான்காரனுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுக்குறேங்கிற பேர்ல இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் என்ன செய்யறீங்கன்னா அவனுக்கு வந்து துணை போறது மிகவும் தவறு. அவனுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? நூற்று இருநூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாத அமைப்புகளுக்கும் அதுல தீவிரவாதி கிழட்டு பயணங்களுக்கும் பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க அங்க. இது எந்த நாட்டிலயாவது நடக்குமா? இந்தியாலதான் இந்து இந்துவும் முஸ்லிம்களும், ஆனா அங்க பாகிஸ்தான்ல முஸ்லீம் முஸ்லீமே அடிச்சுக்கிருவான். இன்னைக்கு ஓவைசியே வந்து முன் வந்து ஆமாம் இது வந்து மதத்தின் அடிப்படையில தான் வந்து இந்த தாக்குதல் நடந்திருக்குன்னு அவரே ஒத்துக்கிட்டாங்க. இந்த சீமான் மாதிரி திருமாவளவன் மாதிரி புத்தி இல்லாத அரசியல்வாதிகளுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காஷ்மீர்ல பெஹல்காம் அப்படிங்கிற இடத்துல பைசரன் பள்ளத்தாக்குல பாகிஸ்தானை சார்ந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் அங்க வந்த டூரிஸ்டுகளை வந்து கண்ணு மண்ணு தெரியாம கொன்று குவிச்சிருக்காங்க. அதுவும் எப்படின்னா இந்துக்களாகவும், அதாவது மதம் என பிரிந்தது போதும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல இவங்க வந்து உன்னோட பேர் என்ன, நீ வந்து களிமா சொல்லு, நீ வந்து அசான் ஓது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இன்னர்ஸ் எல்லாம் கலட்டி விட்டு அந்த உறுப்புகள் எல்லாம் பார்த்து மிகவும் கொடூரமான மிகவும் இழிவான செயல்கள் மாதிரி செஞ்சு அவங்கள பூரா குறிப்பா ஃபுல்லா இல்ல இறந்தவங்கள வந்து ஒருத்தரை தவிர மத்த எல்லாருமே வந்து இந்துக்கள். மொத்தம் இருபத்தெட்டு பேர் இறந்திருக்காங்க. அதுல வந்து ஒரு நேபாள் சேர்ந்த ஒருத்தர், அவருமே வந்து இந்து தான். ஒருவர் வந்து இஸ்லாமியர், அவர் அங்க இருக்கும் லோக்கல் கைடு, அவர் தான் வந்து இறந்திருக்காங்க. இந்த செயலை வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு பேச முடியுமோ, அதாவது இஸ்லாமிய ஜிஹாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி ஓப்பனாவேவும் அது எந்த அளவுக்கு வந்து அவங்களால இழிவா பேச முடியுமோ அப்படி எல்லாம் பேசியிருக்காங்க. இதற்கு காரணம் வந்து முதல்ல பாகிஸ்தான் தான் எல்லாராலும் சொல்லப்பட்டது. பாகிஸ்தான் வந்து மறுத்தது. ஆனா இது நீங்க தான் இதுக்கு எல்லாமே காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரூஃப்களை வந்து நம் தரப்பிலிருந்து கொடுக்கப்படவும் இப்பதான் அவங்க வந்து வாயை மூடிக்கிட்டு இருந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் குழந்தைகள் பார்த்தோம்னா சின்ன சின்ன குழந்தைகளா இருக்காங்க. அவங்க எல்லாம் அப்படியே அழுகும் போது துடிக்கிறாங்க. அது வந்து எப்படியாப்பட்ட மனுஷனுமே வந்து அந்த விஷயத்துல இருந்து வெளியே வர்றது வந்து கஷ்டம். இந்தியாவில் இருக்கும் நூத்தி நாற்பது கோடி மக்கள் எல்லாருமே வந்து இந்த விஷயத்தினால கண்டிப்பாக ஒரு நிமிஷம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா எந்த பாவமும் செய்யாம எந்த தவறுமே செய்யாத மக்கள் தான் வந்து அங்க அதிகமா வந்து அங்க பாதிக்கப்பட்ட எல்லாருமே வந்து எதுக்கு செத்தோன்னு கூடயுமே அவங்க அந்த மக்கள் வந்து இறந்திருக்காங்க. இப்ப பாகிஸ்தான் தான் இதுக்கு எல்லா காரணமும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமாக வந்து T R F, the resistant front, Lashkar Taiba, அதனுடைய அந்த இயக்கத்தின் கிளை அமைப்பு அமைப்பு தான் வந்து இதற்கு பொறுப்பு ஏத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து இல்லைன்னு சொல்லல, நாங்க தான் இதை செஞ்சோம்னு சொல்லி அந்த டிஆர்எஃப் வந்து பொறுப்பு ஏத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு யாரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான் கவர்மெண்ட், அதாவது அங்க இருக்கும் ராணுவம் தான் இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்கு. இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு நான்கு நாளைக்கு முன்னாடி அந்த பாகிஸ்தான் நாட்டின் ராணுவ தள தளபதி அசீம் முனீர் முனீர் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. அதாவது அங்க இருக்கும் மக்கள்கிட்ட எப்படி சொல்றாருன்னா, நம்முடைய வரலாற்றை இந்த நம் மக்களுக்கு சொல்லி நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு. அங்க என்ன ஹிஸ்டரி இருக்குன்னு தெரியல, இந்தியாவில இருந்து பிரிஞ்சு போன நாயக தான் அவங்க. ஆனா வந்து நம்மளுடைய வரலாற்றை சொல்லணும், பாகிஸ்தான்ல இருந்தா பிரிஞ்சு இந்தியாவா போச்சு, அங்க இருக்கும் காஷ்மீர் நம்மளுடையது அப்படின்னு வருஷம் பூரா காஷ்மீர் காஷ்மீர்னு சொல்லி அந்த நாட்டுல வந்து எந்த விதமான ஒரு வளர்ச்சியுமே இல்லாம அந்த மக்களுக்கு ஒரு கல்வி அறிவு இல்ல, ஒரு பொது அறிவு இல்ல, எந்த ஒரு நாலேஜுமே இல்லாம அப்படியே மண்ணு மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு அதோட பிரிஞ்ச நம்ம நாடு உலக பொருளாதாரத்துல வந்து இன்னைக்கு நான்காவது இடத்த நம்ம நோக்கி வந்துகிட்டு இருக்கோம். அப்படியே ஒரு சூப்பர் பவர்ல நம்ம நாடு போய்கிட்டு இருக்கு. நம்மளுடைய எக்கானமி இன்னைக்கு வந்து ஃபோர் ட்ரில்லியன் எக்கானமி நம்ம போய்கிட்டு இருக்கு. ஆனா அவங்க இன்னும் வந்து ஒரு பில்லியனை கூட அந்த நாடு வந்து டச் பண்ணல. இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய உத்தரப்பிரதேசத்துல விட கம்மியான மக்கள் தொகையை கொண்ட நாடுதான் வந்து பாகிஸ்தான். இந்த பாகிஸ்தானுடைய இழி இழி செயலை வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து கண்டிச்சிருக்காங்க. மற்ற உலக நாடுகள் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. நீங்க வந்து ஏன்னா நம் நாடு எப்பயுமே வந்து அமைதியின் பக்கம் தான் போகணும்னு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எப்பயுமே சொல்லுவாங்க. நீங்க வந்து இந்த தீவிரவாதத்தை நீங்க வேரோடு வெட்டி சாய்ங்க அப்படின்னு சொல்லி துளசி கப்பார் அவங்க சொல்லியிருக்காங்க. நேற்று கேஷ் பட்டேல் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா போருக்காக தயாராக இருந்தா இருக்கு, அதற்குண்டான எல்லா உதவிகளையும் செய்ய நாங்க தயார் நிலையில இருக்கோம் அப்படின்னு சொல்லி நேற்று கேஷ் பட்டேல் அவர்கள் அமெரிக்காவில இருந்து சொல்றாங்க. இப்ப அந்த நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தனும் பார்த்தோம்னா, அதாவது ஏன் பாகிஸ்தான் இப்படி செய்யுதுன்னு சொல்லி அந்த நாட்டை அந்த மக்களை குறை சொல்றாங்க. இதை வந்து நிறைய மீடியா வந்து காட்ட மாட்டேங்கிறாங்க. அங்க நிறைய இடத்துல வந்து இப்ப நெட்டு கட் கட் பண்ணி விட்டானுங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய செயல்கள் வந்து அந்த நாட்டு மக்களுக்குமே பிடிக்காம தான் இருக்கு. எல்லாரையும் சொல்லல, பாதி பேர் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம, ஏன்னா அந்த நாடு வந்து இப்ப ஒரு பிச்சை எடுக்குது. இப்ப முந்தா நாலு நாளைக்கு முன்னாடி கூட துபாயில இருந்து பதினாலாயிரத்தி ஐநூறு பேரை அந்த நாட்டுல பாகிஸ்தானியர்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து பாகிஸ்தானுக்கு அந்த கவர்மெண்ட் திரும்ப அனுப்பிச்சிருக்கு. இப்படி அந்த நாட்டுல பொருளாதாரம் இல்ல, சாப்பாடு இல்ல, எந்த வசதியுமே இல்லாம இருக்கிறவனுக்கு நம் நாட்டு கூட நம் நாட்டோட போட்டு போடுறதுக்கு எந்த வித ஒரு பிரசன்ட் கூட தகுதி இல்லாத நாடுதான் பாகிஸ்தான். இப்ப இதுல பார்த்தோம்னா இங்க நம்ம நம்ம இந்தியாவில் இருக்கும், குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கும் ஊடகங்கள் வந்து என்ன பேசணும்னே தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த சோசியல் மீடியாவில பார்த்தோம்னா தேவையில்லாத பிரச்சனைகள் தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. நம்ம ஒண்ணு முக்கியமாக கவனிக்கணும். இதுல வந்து பாகிஸ்தானும் துருக்கியும் ஈரானும் இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ப்ரொபகண்டாவே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து நம் நாட்டுக்கு எதிராக என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ, ஃபேக் ஐடி வச்சு, ஃபேக் போட்டோஸ வச்சு, அதாவது அந்த பேர்ட்ஸ் கூட பார்த்தோம்னா நமக்கு வந்து நம்ம இந்தியர்கள் மாதிரியே தெரியும். ஆனா அவர்கள் இந்தியர்கள் இல்லை. இதுக்காகவே ட்ரைனிங் கொடுத்து ஆட்களை வச்சு அவங்க எல்லாம் போஸ்ட் போட வச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற மாநிலத்துல கூட வந்து இந்த அளவுக்கு இல்லை. ஆனா நம்ம தமிழ்நாட்டுலதான் அதிகமா வந்து சோசியல் மீடியால வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து எல்லாரும் முத ஒண்ணு புரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக இஸ்லாமிய சகோதரருக்கு நான் வேண்டி வேண்டி சொல்றேன்னா நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இந்தியர்கள், நமக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தம் இல்லை. நமக்கும் அவனுக்கும் ஆயிரம் வித்தியாசங்கள் இருக்கு. நம்ம இங்க இந்துக்கள் மத்தியில நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிஞ்சு போகும்போது அங்கிருந்த இந்துக்கள் இருபத்தி நாலு பர்சன்ட், இன்னைக்கு ஒன்றரை பர்சன்ட். அங்க இருக்கும் மக்களை வந்து மதமாத்தம் பண்ணிருக்காங்க, கொன்றிருக்காங்க, பெண்களை கற்பழிச்சிருக்காங்க. அவங்க வந்து இருக்கிற இடமே இல்லாம இன்னைக்கு ஆக்கிட்டாங்க. அங்க வந்து சிறுபான்மையிலுமே மிகவும் தாழ்நிலை இழிநிலையில தான் அங்க இருக்கும் இந்துக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுல இந்த இஸ்லாமியருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. நமக்கு வந்து கல்வி இருக்கு, நம்ம வந்து கவர்மெண்ட் வேலையில இருக்கோம், நல்ல பிசினஸ் பண்றோம், இணக்கமான சூழ்நிலையில வாழ்றோம். ஆனா பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா அங்க இருக்கும் இந்துக்கள் வந்து அவ்வளவு அந்த அளவுக்கு வந்து அவங்க அடிமையாகி அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலையில எந்த ஒரு வேலை வாய்ப்புகள் இருக்காது. ஒரு கிரிக்கெட் போர்டு ஆகட்டும், மற்ற எந்த தொழில்களுமே வந்து அவங்கள வந்து ஒரு ஒதுக்கி வச்சு ரொம்ப ஒதுக்கி வச்சிருவாங்க. டீ கடைகள்ல கூட டம்ளர் வந்து தனித்தனியாக இருக்கும். நீங்க பாகிஸ்தான் யூடியூப்ஸ் எல்லாம் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும், தனித்தனி டம்ளர்கள் இருக்கும். ஆனா நம்ம நாட்டுல வந்து நம்ம இங்க சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க நம்ம நாடு நம்ம நாட்டினுடைய பாரத பிரதமர் என்ன ஸ்டெப் எடுத்தாலும் அதை வந்து ஏத்துக்க வேண்டியது இங்க இருக்கும் ஒவ்வொருத்தனுடைய கடமை. முதல்ல வந்து நம்ம வந்து இந்தியர்கள், நம்ம பாகிஸ்தானியர்கள் இல்ல. அவன் என்ன வேண்டாலும் செய்யட்டும், அது வந்து நம்ம கவர்மெண்ட் என்ன செய்தோ அதை வந்து ஏத்துக்க கூடியது நம்மளுடைய கடமை. இங்க சோசியல் மீடியால பேசுறதுனால இங்க எதுவும் ஆக போறது இல்ல. இன்னைக்கு வந்து சிந்து நதியை கட் பண்ணிருக்காங்க, நீ போய் டேம் கட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஏற்கனவே பஞ்சாப் சைடுல கட்டியாச்சு. எல்லாத்தையும் எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியும் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு. பஞ்சாப்ல இருந்து ராஜஸ்தான் வரைக்கும் பல ஆயிரம் சின்ன சின்ன தடுப்பணைகளை கட்டியிருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து இது ஏற்கனவே அவங்களுக்கு தண்ணி குறைச்சுதான் போய்கிட்டு இருந்துச்சு, இப்ப இன்னுமே குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜீலம் நதியில தண்ணி தானடா உங்களுக்கு நாங்க நிப்பாட்டம், தண்ணி வேணும்னு கேக்குறீங்களன்ட்டு சொல்லாம கொள்ளாம எந்த ஒரு முன்ன அறிவிப்பும் இல்லாம ஜீலம் நதிக்கரையில இருந்து அந்த தண்ணியை திறந்து விட்டாங்க. இன்னைக்கு காரெல்லாம் தண்ணியில மிதக்குது. ஒரு பக்கம் தண்ணியால அலையுது, ஒரு பக்கம் தண்ணி இல்லாம அலையுது. அந்த அளவுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்கா எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சிந்து நதி நீர் ஒப்பந்தம் போடப்பட்டது. இதுக்கு வந்து வேர்ல்டு பேங்க் வந்து தலையிட்டு, ஐநா சபையும் தலையிட்டு தான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. இன்னைக்கு ஒப்பந்தத்தை மீற முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு நம் நாடு வலிமையான நாடு, நம்ம பார்த்துதான் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும் குடுன்னு சொல்லி எந்த ஒரு நாடும் மத்தியஸ்தம் பண்ண வர முடியாது. ஈரான் வர்றதாக சொல்லியிருக்காங்க.
ஈரான், துருக்கி. ஆனால் அதுக்குண்டான பதிலடிய நம்மளுடைய கவர்மெண்ட் கொடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாம இங்க சோசியல் மீடியால வந்து கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது நம்ம நாடு, பாகிஸ்தான் காரனுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க ஒவ்வொரு செயலும் நம்மளை வந்து இந்தியர்களாதான் பாக்குறாங்க. ரொம்ப எல்லாம் ஒண்ணும் பாசம்லாம் இல்ல அவங்களுக்கு. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாமே என்னமோ தொப்புள் கொடி உருவ, அவனுக்கு நமக்கு என்ன சம்மந்தம்? அவன் தீவிரவாதியை வளர்க்கிறான், அங்க பயங்கரவாதியை வளர்த்துக்கிட்டு இருக்கான், வன்முறையாளர்களை வளர்த்துக்கிட்டு இருக்கான். பிள்ளைகளுக்கு படிப்பறிவு இல்ல, குடும்பம் நடத்த பணம் இல்லாம அவங்க வீட்டு பெண்களை விற்கிறானுங்க, பெண்களை விபச்சாரத்துக்கு அனுப்புறானுங்க, ரோட்ல நின்று கை மறிக்கிறாங்க. அங்க புர்ஹா போட்டுட்டு அங்க இருக்க பெண்கள் கை மறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அங்க ஒவ்வொரு விஷயங்களும் அந்த அளவுக்கு இது பூரா அந்த நாட்டு மீடியா, அந்த நாட்டு யூடியூபர்ஸ் எடுத்து போட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகளுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போக வழி இல்லாம, வக்கு இல்லாம ஒன்றரை வயசு குழந்தைய குழி தோண்டி உயிரோட ஒரு தகப்பையும் புதைக்கிறான். அந்த அளவுக்கு அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் போய்கிட்டு இருக்கு. ஒரு பேரஸ்டமால் கூட ப்ரிப்பேர் பண்ண முடியாத வக்கத்த நாடுதான் பாகிஸ்தான். ஆனா இன்னைக்கு நம்ம நாட்டுல பல ஆயிரம் மெடிசின்ஸ் பல நாடுகளுக்கு போய்கிட்டு இருக்கு. கோவிட் டைம்ல கூட நம்ம தான் வந்து எத்தனையோ நாடுகளுக்கு கோவேக்சின் நம்ம ஷீல்டு எல்லாம் கொடுத்துருக்கோம். ஆனா அவங்களுக்கு வந்து எந்த விதமான, அதாவது ஒரு சயின்ஸ்ல வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்காது. கேட்டோம்னா எங்களையும் இஸ்லாத்தையும் விட்டு தள்ளி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குரான்ல வந்து சயின்ஸ் இருக்குன்னு சொல்லி, குரான்ல இருக்கிற சயின்ஸ் இன்னைக்கு மெடிசின்ஸ் ப்ரிப்பேர் பண்றதுக்கு உதவுமா? எல்லாமே வந்து பிராக்டிக்கலா பார்க்கணும். இன்னைக்கு முகமது பின் சல்மான் சவுதியில் பிரின்ஸ் அவரே சொல்றாரு, ரேடிகலிஸ்ட் இஸ்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னைக்கு மாடர்னா மாறிக்கிட்டு இருக்காங்க. அங்க சினிமா தியேட்டர் வந்துருச்சு, எவ்வளவோ விஷயங்கள் அங்க வந்து அவங்களோட டெவலப்மெண்டா பார்க்கும்போது நமக்கே இன்னைக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஒவ்வொரு விஷயங்கள் பார்க்கும்போது இங்க இருக்கும் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் அந்த நாட்டு ஸ்கூல் ஸ்டடிஸ் புக்ஸ்ல சோசியல் ஸ்டடிஸ்க்கு வந்து சிலபஸா வச்சிருக்காங்க. யோகாவை எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு அங்க சவுதியிலயுமே வந்து கோயில் கட்டுறதுக்கு உண்டான இடங்களை வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான்காரன் சொல்லுவான், மோடிஜி நீங்க விரலை காட்டுங்க, அந்த இடத்துல நான் கோயில் கட்டுவேன்னு. இன்னைக்கு முகமது பின் சல்மான் மோடியினுடைய அடிமையாக பக்தராக மாறிட்டான்னு இன்னைக்கு ஒரு பாகிஸ்தான் மீடியா பேசுது. ஆனா இங்க இருக்க நம்ம வந்து BJP வந்து இன்னைக்கு மே தலைமையில இருக்கிறதுக்காகவே வந்து நம்ம எதிர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. என்ன செய்யறாங்கன்னு சொல்லி நம்ம கவனமாக பார்க்கணும். மேக்சிமம் இந்த வாட்ஸ்அப் நியூஸ்களை தயவு செய்து நம்பாதீங்க. ஒண்ணுக்கு பத்தாதான் அனுப்புவாங்க. நமக்குள்ள இருக்கும் சகோதரத்துவத்தை வந்து அழிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையுமே அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம நினைக்கலாம் இஸ்லாமிய கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஐம்பத்தி ஏழு இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. அதுல நாற்பத்தஞ்சு நாடுகள் கஞ்சிக்கு செத்துருக்காங்க. இன்னைக்கு கஞ்சி இல்ல, யூஎன் கொடுக்கணும், ஆஹ் ஐநா சபை எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பிச்சை போடுற மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. எட்டு நாடுகள் தான் middle and higher financial income இருக்கிற நாடுகள் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. நான்கு நாடுகள் மட்டும்தான் ஹையர் இன்கம் அண்ட் பைனான்சியல் ஸ்ட்ராங்கா இருக்கிற நாடுகள். மிச்சம் நாற்பத்தஞ்சு நாடுகள் ஐஎம்எஃப்ல கடன் வாங்கி கடனை திருப்பி கொடுக்க முடியாம வட்டி கட்ட வக்கில்லாத நாடுகள் தான் மத்த நாற்பத்தஞ்சு நாடுகளும். அது மாதிரி நம்ம நாட்டை மாத்தணும்னா இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடு இல்லாம இருந்துச்சுன்னா இன்னைக்கு உலகமே அமைதியாக இருக்கும். ஆனா இங்க நீங்க பாகிஸ்தானுக்கு முட்டு குடு குடுக்குறேங்கிற பேர்ல இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் என்ன செய்யறீங்கன்னா அவனுக்கு வந்து துணை போறது மிகவும் தவறு. அவனுக்கு நமக்கு என்ன சம்மந்தம்? இந்த நாள பார்த்தோம்னா இங்க இருக்கிற இந்துக்கள் எல்லாருமே வந்து இங்க இருக்கும் இஸ்லாமியர்களை வந்து கேவலமா பேசுறாங்க. நீங்க போடுற போஸ்டுகள் கீழே எல்லாம் பாருங்க, comment ஒருத்தன் சிக்கிறாங்க, நூறு பேரை உங்களை வளைச்சிடுறாங்க. இவங்க எல்லாம் இந்துக்கள் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா எந்த நாட்டிலையும் நம்ம நிம்மதியாக வாழலாம். ஆனா இஸ்லாமியர்கள் இருக்கிற இடத்துல பார்த்தோம்னா எங்கேயுமே நிம்மதி இல்லை. இட இவங்க இருக்கிற இடம் பூரா, அந்த அமைதி மார்க்கம் இருக்கிற இடம் பூராமே பார்த்தோம்னா நிம்மதி இல்லாம தாண்டா இருக்குன்னு சொல்லி இப்ப அந்த வேர்ட்ஸ் நம்ம எல்லாம் பாக்குறோம். சோசியல் மீடியாலயே கீழே comment ல போடுறாங்க, இவங்க வந்துட்டானுங்களா இனி எந்த நாட்டிலுமே வந்து நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காதுங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. இஸ்லாமியர்களா தீவிரவாதி, இஸ்லாமியர்களா பயங்கரவாதி, இதுதான் உண்மை. நீங்க ஏத்துக்காட்டியும் ஏத்துக்காட்டியும் இது உலகம் பூரா இன்னைக்கு வந்து அப்படியே ஒரு ஸ்டாம்ப் அடிச்சிட்டாங்க. ஆஹ் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, இஸ்லாமிக் டெரரிசம் அப்படிங்கிறாங்க, கேலிபேட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அவங்க அப்படி ஸ்ட்ராங்கா வந்து யூஸ் பண்றாங்க, ரேடிகலிஸ்ட் இஸ்லாம் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்றாங்க. அந்த விஷயங்கள் வந்து நமக்கு தேவையில்லை. இன்னைக்கு நம் நாடு, நம் பாரத நாடு, நம் பாரத பிரதமர் என்ன சொல்றாரோ அதனுடைய வழிகாட்டின்படிதான் நம்ம போகணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எவ்வளவோ பேர்கள் வந்து பாகிஸ்தான்ல போய் திருமணம் முடிச்சுட்டு இங்க இருக்கிறாங்க பெண்கள். ஆனா இன்னைக்கு சூழ்நிலையில அங்க இங்க இருக்கும் இஸ்லாமிய பெண்களை அந்த நாட்டுக்காரன் கூப்பிட மாட்டேங்கிறான், பிள்ளைகளை மட்டும் வாங்கிட்டானுங்க, போன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறானுங்க. இன்னைக்கு அந்த பெண்களுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து புருஷனும் பிள்ளையும் பாகிஸ்தான்ல, இங்க இருக்கும் இஸ்லாமிய இந்திய பெண்கள் புருஷன் இல்லாம வாழாம இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. இது யாரு செஞ்ச தப்பு? அவங்க பண்றது எல்லாமே ஒரு பிரபகண்டாவோட தான் பண்றாங்க. நம்ம நாடு நல்லா இருக்க கூடாது, எப்ப பார்த்தாலும் உள்நாட்டு குழப்பத்திலே இருக்கணும், பிரச்சனையிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பிரபகண்டா பண்ணி தான் பண்றாங்க. வருஷத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஹனி டிராப்க்கு மட்டுமே அவங்க யூஸ் பண்றாங்க. ஆனா நம்ம நாடு அப்படி இல்லை. இன்னைக்கு ஒவ்வொரு வளர்ச்சியை நோக்கி நம்ம நாடு போய்கிட்டு இருக்கு. ஆனா அதனோட டெவலப்மெண்ட்டை பார்த்து அவங்களால சகித்து கொள்ள முடியல. ஒரு ஹாஃபீர் வந்து இந்த அளவுக்கு வந்து நாட்டை வந்து முன்னே முன்னேற்றிட்டு கொண்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதே மாதிரிதான் நம்ம இங்க இருக்க இஸ்லாமியர்கள் என்ன பெரிய படிச்சு குளிச்சுட்டோம். நம்ம தமிழ்நாடு கேரளாவை தவிர மத்த ஸ்டேட்டுகள் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கல்வி அறிவு இல்லாம தான் இருப்பானுங்க பஸ்மந்தா முஸ்லிம்ஸ் எல்லாமே. நாடு நாசமா போறதுக்கு இவனுங்களும் ஒரு காரணம். எப்ப பார்த்தாலும் சொல்லவும் முடியல, அசிங்கமாவும் இருக்கு இவங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்தா. இன்னைக்கு ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பமும் இஸ்ரேலினுடைய தொழில்நுட்பமும் இந்தியாக்குள்ள வந்துருச்சு. இப்ப அவங்கதான் சோசியல் மீடியா எல்லாத்தையும் வாட்ச் பண்றானுங்க. வாட்ச் பண்ணி எவன் எவன் பாகிஸ்தான் ஜிந்தாபாத், பங்களாதேஷ் ஜிந்தாபாத், sorry Pakistan, thank you Pakistan அப்படின்னு பதிவு போட்ட அத்தனை பேரையும் தூக்கிட்டு போய் இன்னைக்கு படுக்க வச்சு வெளுக்கிற வெளுல தேச துரோக வழக்குல உள்ள போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்த்திருப்போம், அஸ்ஸாம்ல அமினுல் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ, தேர்ட் டைம் எம்எல்ஏ, அவர் தொடர்ச்சி மூணாவது முறை இந்த தடவை எம்எல்ஏ, அவர் வந்து நம் கவர்மெண்ட்டை குற்றம் சொல்லி பாகிஸ்தான் செஞ்சது சரி அப்படிங்கிற ஒரே ஒரு போஸ்ட் தான் போட்டாரு அந்த ஆளு. அன்னைக்கே வந்து லோக்கல் போலீஸ் அண்ட் ராணுவம் வந்து அவரை நாயை இழுத்துட்டு போன மாதிரி இழுத்துட்டு போனாங்க. அடிச்சு கம்ப வச்சுல ஒரே குத்து வாயில. அதெல்லாம் வந்து பார்த்திருப்பீங்க நீங்க அந்த சோசியல் மீடியாவுல. வாயிலே ஒரே குத்து குத்தி நாய் இழுத்துட்டு போன மாதிரி இழுத்துட்டு போனாங்க. அவர் தேச துரோக வழக்கு போட்டிருக்காங்க. அந்த கட்சியை சார்ந்த தலைவர் சொல்றாரு, இந்த ஆள் பேசினதுக்கும் எங்க கட்சிக்கும் சம்பந்தம் இல்ல, அந்த ஆள் நாங்க கட்சியை விட்டு கட்சியை விட்டே ஒதுக்கிட்டோம். அவர் சொல்றாரு, கட்சியை விட்டு நாங்க ஒதுக்கிட்டோம். இப்ப அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆளுகளுடைய குடியுரிமையை பிடுங்குங்க, அந்த ஆளை பாகிஸ்தானுக்கு அனுப்பு, பாகிஸ்தான் ஜிந்தாபாத் பாகிஸ்தானுக்கு போ. அங்க இருக்க ஹேமந்த பிஸ்வ சர்மா முதல்வர் சொல்றாரு, அதாவது பாகிஸ்தான் ஜிந்தாபாத்தா பாகிஸ்தானுக்கு போ, பங்களாதேஷ் ஜிந்தாபாத்தா பங்களாதேஷ்க்கு போ, நாங்களே கொண்டு போய் விட்டுறோம் அப்படிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு தன்னுடைய மனைவியை கூட பாகிஸ்தான்காரன் கூப்பிட்டு போக மாட்டேங்கிறான். அவங்களுடைய வேலை நம் நாட்டுல எப்ப பார்த்தாலுமே குழப்பமும் பிரச்சனையும் நிம்மதி இல்லாத தன்மையும் தான் இருக்கணும்னு அவங்களுடைய எண்ணம். இங்க இருக்கும் யாருமே வந்து அதுக்கு வந்து நம்ம மைண்ட கொடுத்துறாதீங்க. நல்ல விஷயங்களை மட்டும் பாருங்க, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. ஒரு உண்மையான இஸ்லாமியன் தீவிரவாதத்தை விரும்ப மாட்டான், ஒரு உண்மையான இஸ்லாமியன் பயங்கரவாதத்தை விரும்ப மாட்டான், ஒரு உண்மையான இஸ்லாமியன் சகோதரத்துவத்தையும் அன்பையும் பாசத்தையும் தான் போதிப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காரு, நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரர் பசியா இருக்கும்போது நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னைக்கு இறந்த இருபத்தெட்டு பேருமே நம்மளுடைய ரத்த உறவுகள், இவங்கதான் நம்ம ரத்த உறவுகள். அவங்களுடைய பிளட்டே அப்படி மாறி போச்சு. அவங்க எல்லாம் தீவிரவாதத்திலேயும் அப்படி தெளிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுல போலீஸுக்கும் டீச்சர்ஸுக்கும் நம்ம பென்ஷன் கொடுக்குறோம். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? பாகிஸ்தான்ல நூற்று இருநூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாத அமைப்புகளுக்கும் அதுல இருந்த தீவிரவாதி கிழட்டு பயணங்களுக்கும் பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க அங்க. இது எந்த நாட்டிலயாவது நடக்குமா? எந்த கேடுகட்ட நாடு செய்யும்? ஆனா அந்த கேடுகட்ட நாடு செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கு, தீவிரவாதிகளுக்கு பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு I M F வந்து அவங்களுக்கு கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வெறும் மூணு பில்லியன் அஞ்சு பில்லியனுக்கு போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த இஸ்லாமிய நாடுகளும் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு உதவி செய்ய தயாராக இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம பாரத பிரதமருக்கு வந்து உலக நாடுகள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுது. இன்னைக்கு சோசியல் மீடியாவில இவ்வளவு பிரச்சனைகளுக்குமே வந்து இங்க இருக்க நம்ம போடுற போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உளவுத்துறை ரொம்ப சீவியரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இந்து பேர்ல இருந்து நம்ம போஸ்ட் போடுறோம், கிறிஸ்தவ பேர்ல இருந்து போஸ்ட் போடுறோம், இஸ்லாமிய பேர்கள் இருந்து. நீ எவனா வேண்டாலும் இருந்துட்டு போ, யார வேண்டாலும் இருந்துட்டு போ, அஞ்சு நிமிஷத்துல நீ எங்க இருக்கியோ தூக்கிடுவாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு இருக்கும் ஆளும் கட்சி சரியில்லை. ஏன்னா இஸ்லாமியர்கள் ஓட்டு போயிருங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்கள தழுவு கட்டி போய்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னைக்கு வேண்டாலும் உளவுத்துறை வந்து ஆப்பு அடிப்பாங்க, அது நிச்சயம். ஏன்னா இன்னைக்கு அங்க வந்து ஜார்க்கண்ட் இத்தனைக்கும் ஜார்க்கண்ட் வந்து காங்கிரசினுடைய கூட்டுலதான் வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. Thank you Pakistan ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இப்படி பதினஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி அடிக்கிற அடியெல்லாம் பார்த்தா அப்படியே நமக்கே கைகாலெல்லாம் நடுங்குது, அப்படி வெளுத்து எடுக்கிறாங்க. நீ என்னடா சொல்லுவ? நீ இந்தியாவில இருந்துகிட்டு இந்தியாவுக்கு தான் நம்ம விசுவாசமா இருக்கணும். இந்த நாடு நம்ம நாடு, நம்ம வீடு. அது நம்ம வீடு சந்தோஷமாக இருந்தா தான் நம்ம நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். இன்னைக்கு நம்ம நாடு சிந்து நதி நீர் ஒப்பந்தம் கண்டிப்பா செயல்பட்டு இருக்கு. ஜீலம் தண்ணியை திறந்து விட்டாச்சு. இங்க இருக்கும் பாகிஸ்தானியர்கள் வந்து சீக்கிரமாக உங்களுடைய விசாவை வச்சுட்டு ஊர் போய் சேர்ந்துருங்க அப்படின்ட்டாங்க. தமிழ்நாட்டுல இருநூறு பேரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. லீகலா வந்தவங்க மட்டும்தான், இல்லீகலா எத்தனை பேர் ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஒவ்வொரு பள்ளிவாசலா போய் தேடணும்னு சொல்லி அதுவும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மக்கள் அப்படிதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தாடி வச்சு தொப்பி வச்சு பைஜாமா ஜிப்பா போட்டா நான் உள்ள பள்ளிவாசலுக்குள்ள விட்டு நம்ம பேச விட்டுறோம் இல்லையா? அது வந்து நமக்கு தான் கேடு. இந்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை இல்ல. ஆனா தமிழ் இந்தியாலதான் இந்து இந்துவும் முஸ்லிம்களும். ஆனா அங்க பாகிஸ்தான்ல முஸ்லீம் முஸ்லீமே அடிச்சுக்கிருவான். அகமதியாசா முஸ்லீமா ஏத்துக்கிற மாட்டான், சியா சன்னியே ஏத்துக்கிற மாட்டான், தியோபந்தி ஒவ்வொருத்தவங்க அந்த கம்யூனிட்டி வைஸா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு இருக்கு. ஓவைசியே வந்து தமிழ்நாட்டு கேரளாவிற்கும் இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்களா ஏத்துக்கிற மாட்டாரு. கேட்டா எனக்கு நம்மளெல்லாம் ஹாஃபித்னு சொல்லுவாரு அவரு. யாரு? ஓவைசி. இன்னைக்கு ஓவைசியே வந்து முன் வந்து ஆமாம் இது வந்து மதத்தின் அடிப்படையில தான் வந்து இந்த தாக்குதல் நடந்திருக்குன்னு அவரே ஒத்துக்கிட்டாங்க. நிறைய இஸ்லாமிய அமைப்புகள், ஜமாத்துகள், உலமாக்கள், இமாம்கள், ஆலிம்களினுடைய ஹெட்டே வந்து முன்னாடி வந்து இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, வருத்தம் தெரிவிக்கிறாங்க. இனிமேல் இப்படி நடக்கக்கூடாது, நம்ம எல்லாம் இந்தியர்களாக ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து முதல்ல வந்து இந்த புத்திய கடன் கொடுக்கறத விட்டுட்டு நம்ம பாரத பிரதமர் என்ன சொல்றாரோ அதுபடிதான் நடக்கும். தேவையில்லாத சேனல்களை பார்த்துட்டு தேவையில்லாத போஸ்டுகளை போட்டு நீங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாதீங்க. இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்கு நாளும் இதாகும். இப்ப இந்த தாக்குதல்ல ஈடுபட்டதுல மொத்தம் பதினஞ்சு பேர் வந்து அடையாளம் கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த பதினஞ்சு பேருனுடைய வீடுகள் வந்து வெடிகுண்டு வச்சு தகர்க்கப்பட்டிருக்கு. நேத்தெல்லாம் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த ஆளுடைய வீடியோ வந்து ஆஹ் ஆதில் அகமது ஹுதார் அவருடைய பேரு. அவர் வீடு வந்து வெடிக்கப்படுது. விஜயகாந்த் படத்துல பார்த்த மாதிரி இருக்கு. அதுக்கு ஒரு மியூஸ் ஒன்னு மியூசிக் ஒண்ணு போட்டிருந்தாங்க. வெடிகுண்டை வச்சதுக்கு அப்படி அப்படி சுக்கு நூறா உடையுது அந்த ஆளுடைய வீடு எல்லாமே. இதுக்கு முன்னாடி வந்து தீவிரவாதி பயங்கரவாதி எல்லாம் செஞ்சுட்டு போயிருவான். காங்கிரஸ் வீட்டுல வந்து அவன் குடும்பத்துக்கு எங்கிட்டாவது பணம் வந்துரும், ஜாலியா சிம்மாசனத்துல உட்காந்து கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா பாதிக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டவன் தான். ஆனா இப்ப இருக்கிறது காங்கிரஸ் ஆட்சி இல்ல, பாஜக ஆட்சி, அமித்ஷா ஆட்சி, ஜெய்சங்கர் ஆட்சி, ராஜ்நாத் சிங் ஆட்சி. அதனால இங்க மாறுதல் ஏற்படும். கண்டறியப்பட்ட தீவிரவாதிகளோட பதினைந்து பேருடைய வீடுகள் மொத்தமாக ஒரு ஸ்பூனை கூட எடுக்க விடல, வெடிகுண்டு வச்சு தகர்த்திருக்காங்க. அவங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே வந்து விசாரணை வளையத்துக்குள்ள வந்துட்டாங்க. மாற்று உடை இல்லாம தெருவுல நிக்கிறாங்க அங்க இருக்கும் பெண்கள். இன்னைக்கு அவங்க அம்மா இப்ப காலையில சொல்றாங்க, எங்க இருந்தாலும் நீ வந்து சரண் அடைஞ்சிருன்னு பெத்த தாய் சொல்லுது. அவங்க சகோதரி சொல்றாங்க, ஒருத்தன் ஜெயில இருக்கானா, இன்னொருத்தன் ஜிஹாதியா போயிட்டானா. ஒரு தாய் தகப்பன் கூட பிறந்தவங்களுக்கு தெரிய வேணாமா உன் மகன் என்ன செய்யறா என்ன படிக்கிறான்னு? அப்படி என்ன பிள்ளை வளர்த்து வச்சு வச்சிருக்காங்க. நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளுடைய நம்ம என்ன செய்யறாங்கன்னு பெத்தவங்களுக்கும் கண்டிப்பா தெரியணும். பெத்தவங்களும் வந்து அதை கண்காணிக்கணும் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு வீட்லயும் அண்டர் கிரவுண்ட் போகுது. வெளியே நுழைஞ்ச உடனேவும் ரெண்டுக்கு ரெண்டு அடியில வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி இருக்காங்க. அதை தூக்குனா உளவு நேத்து ராணுவம் போகுது, பின்னாடியேவும் சேனல்ஸ்காரன் போறான், ஓபன் பண்ணா உள்ள ஸ்டெப்ஸ் போகுது. இது என்னன்னு சொல்றது, நான் எல்லாரையும் குறை சொல்லல, ஆனா இதுக்கு கையால் ஆனது அந்த உள்ளூர் மக்களும் கையால் ஆயிருக்காங்க. பாதிக்கப்பட்டது அங்க இருக்கும் ஏழை மக்கள். என்னன்னே தெரியாம இருந்த ஏழை மக்கள் இன்னைக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டதுக்கு பின்னாடி அங்கனுடைய வளர்ச்சி, காஷ்மீருடைய வளர்ச்சி எந்த மாநிலத்தும் இல்ல, கவர்னர் ஆட்சி தான் நடந்துச்சு. இன்னைக்கு அங்க போய் பாகிஸ்தானுடைய நம்ம நேர்ல போக முடியாட்டி கூட அங்க இருக்கும் நியூ காஷ்மீரினுடைய டெவலப்மெண்ட்டை நீங்க போட்டு பாத்தீங்கன்னா என்ன ஒரு வளர்ச்சி, அதெல்லாம் நம்மளால மெஸ்மரைசிங் தான் இருக்கு. அங்க இருக்கும் ஒவ்வொரு இஸ்லாமியரும் ஒவ்வொரு மக்களும் சொல்றாங்க, மோடி மாதிரி ஒரு பிரதமர், மோடி மாதிரி ஒரு முதல்வர் எங்களுக்கு முன்னாடியே கிடைச்சிருந்தா இன்னைக்கு இந்தியாவிலே நம்பர் ஒன் ஸ்டேட்டா மாத்திருப்போம்னு சொல்றாங்க. கல்லெறிஞ்சுக்கிட்டு இருந்தவன் பூரா இன்னைக்கு தொழிலதிபர், கல்லெறிஞ்சுக்கிட்டு பூரா இன்னைக்கு தொழில் முனைவர், கல்லெறிஞ்சுக்கிட்டு இருக்கவன் பூரா இன்னைக்கு ஏற்றுமதியாளரா இருக்காங்க. பேங்க் அவங்கள நம்பி லோன் கொடுக்குது, தொழிலுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அங்க இருக்கும் பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க, காலேஜுக்கு போறாங்க, டாக்டரா படிக்கிறாங்க. அங்க இருக்கும் ஒரு எய்ம்ஸ்ல எல்லாம் ஒரு வீடியோ போட்டிருக்கான், அந்த காஷ்மீர் பையன் தான், முஸ்லீம் பையன் தான் அவன். அவனே சொல்றான், எங்களுக்கு இருக்கிற எய்ம்ஸ் வந்து ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய், ஆனா இங்க தமிழ்நாட்டுல மதுரையில வர எய்ம்ஸ் வெறும் ஐநூறு அறுநூறு கோடி தான் சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயில எங்களுக்கு எய்ம்ஸ் வரப்போகுது, எங்களுக்கு ஐஐஎம் இன்னும் வரப்போகுது, ஐஐடி வரப்போகுது, நாங்க இன்னும் எங்களுடைய படிப்பெல்லாம் ரொம்ப பெருசா போயிரும், நாங்க மக்கள் படிக்க போறோம், நாங்க சம்பாதிக்கிறோம், நாங்க நல்ல சாப்பாடு சாப்பிடுறோம் அப்படிங்கிறாங்க. அதுல அந்த பாகிஸ்தான் நாய் வந்து இன்னைக்கு மண்ணள்ளி போட்டுட்டான். அங்க இருக்கும் பெண்களும் இளைஞர்களும் தன்னெழுச்சியாக ரோட்ல இறங்கி போராடுறாங்க. இன்னைக்கு பயங்கரவாதம் வேண்டாம், வன்முறை வேண்டாம், தீவிரவாதம் வேண்டாம், உங்களால எங்க பொழப்பு போயிடுச்சுடான்னு சொல்லிட்டு இன்னைக்கு அப்படியும் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருந்தவங்க டெவலப் ஆகி இப்பதான் முன்னேறி போயிட்டு இருக்கா. மறுபடியும் பின்னாடி அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போயிட்டானுங்க. நான் முதல்ல வந்து ஜாலியா இருப்பானுங்க, நம்ம ஜெயில இருக்கோம், நம்ம பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் சந்தோஷமா இருக்கட்டும். இன்னைக்கு அது நடக்காது. ஏன்னா வீடுகள் எல்லாம் இது பண்ணிட்டு அவங்க ரிலேஷன்ஸ் கிட்டத்தட்ட வந்து ஏற்கனவே காஷ்மீர்ல இந்த ஆக்ட் இருக்கு. அதாவது கல்லெறிஞ்சவன் இந்த இதுக்கு துணை போனவன் யார், அதாவது பிரச்சனை பண்றாங்க இல்லையா, கலவரத்துக்கு கலந்துகிட்டவங்க, சாரி கலவரத்துல கலந்துகிட்டவங்களே வந்து ரெண்டு தடவை மூணு தடவை ரிப்பீட்டடா வந்தா அவங்க வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியாது. அவங்க ரிலேஷன்ஸுமே வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்கு கவர்மெண்ட் எக்ஸாம் கூட எழுத முடியாது. கிட்டத்தட்ட இதுவே வந்து ஐம்பதாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுது. இந்த சட்டத்தை வந்து நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு குலாம் நபி ஆசாத் அண்ட் உமர் அப்துல்லா இவங்கெல்லாம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா அமித்ஷா அவர்கள் பண்ண முடியாது. ஏன்னா சட்டங்கள் கடுமையாக இருந்தால் மட்டும்தான் குற்றங்கள் குறையும். இது வந்து உண்மை. ஆனா நம்ம இங்க வந்து என்ன செய்யறோம் தெரியுமா, யாரையாவது அடிச்சிட்டா இஸ்லாமியர் அடி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க இங்க இருக்க இஸ்லாமியர்கள் யாருமே இஸ்லாமியர்களாவே ஏத்துக்க மாட்டாங்க, நம்ம எல்லாம் ஹாஃபியர்கள் தான். ஆனா அங்க காசால அடி வாங்கினா இங்க வந்து போஸ்ட் ஒட்டுறது, பாலஸ்தீனத்துல அழுதா இங்க வந்து பேனர் கட்டிட்டு ஊர்வலமா போறது. நமக்கு இங்க உண்மை எவனும் யாரும் கண்களவே கண் கலங்க மாட்டாங்க. இது வந்து தேவையில்லாத விஷயம். அங்க வந்து அங்க நடந்ததுக்கு இங்க வந்து போஸ்ட் போட்டு போராட்டம் பண்ண இஸ்லாமியர்கள் காஷ்மீர்ல நடந்த பிரச்சனைக்கு கண்டிப்பாக வாய்ஸ் கொடுத்திருக்கணும். நம்முடைய சகோதர சகோதரிகள் வந்து இன்னைக்கு வாழ்க்கையில இருந்து கல்யாணமான ஆறு நாள்லயே ஒரு பொண்ணு இன்னைக்கு கணவரை இழந்து நின்றுருக்கு. இப்ப அந்த பெண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? இதுக்கு இங்க இருக்க யாருமே வந்து நம்ம வாய்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறவங்க தான் இங்க இருக்கும் மத்த இந்து கிறிஸ்தவ சகோதரர்களுடைய ஒரு வருத்தமே, இது வருத்தம் தான், அவங்களுக்கு கோபம் கூட இல்லை. ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க, ஏன் நாட்டுப்பற்று இல்லாம இருக்கிறீங்க? நான் இந்தியன்னு வாய் சொல்ற வாய் நாம் இந்தியர்களாக நடக்கிறோமா அப்படிங்கறதான் பேச்சு. நம்ம வாய் தான் பேசுது, செயல் பேசல. இது வந்து இப்பதான் வடநாட்டு பக்கம் மாறுது. எதுக்கு மாறுறாங்க தெரியுமா? தேசபக்தி எல்லாம் வரல, பயம் வந்துருச்சு. நம்மளையும் நாளைக்கு தீவிரவாதியா சொல்லிடுவானோ, நம்மளையும் நாளைக்கு பயங்கரவாதின்னு சொல்லிடுவானுங்கிற பயத்துல தெரிச்சு ஓடி போய் படார்னு விஸ்வ ஹிந்து பரிஷத் காலில் போய் விழுந்துடுறானுங்க. நாங்க மதம் மாறிடுறோம், எங்களை தயவு செய்து மதம் மாத்திருங்க, நாங்க இஸ்லாம் வேண்டான்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு பயத்தை வந்து இந்த சமூகம் உருவாக்கி இருக்கு. இது வந்து உலக அளவுல வந்து கிறிஸ்தவர்களா தப்பிச்சு ஓடுறானுங்க. யாரு? இஸ்லாமியர்கள் வந்து எங்களுக்கு வேண்டாம்ட்டு கிறிஸ்தவர்களா மாறிடுறாங்க. இந்திய அளவுல வந்து இன்னைக்கு ரொம்ப பிஸியான இருக்கிற ஒரு அமைப்புன்னு பார்த்தா விஸ்வ ஹிந்து பரிஷத் தான். அவங்கதான் வந்து இவங்களுக்கு வந்து இது ட்ரைனிங் கொடுத்து அந்த ஹிந்துக்களா மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க பாலஸ்தீனத்திலயும் காசாவிலையும் எதுவும் நடந்துட்டு போதும், நமக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, சரியா? இங்க இருக்கும் இந்துக்கள் இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் தான் நமக்கு கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போறாங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய கவர்மெண்ட்டுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி போறோமோ அதுதான் நமக்கும் நம் நாட்டிற்கும் உண்டான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னா இப்ப வந்து போர் வந்து வரும் அப்படின்னு சொல்லி தயார் நிலையில இருக்கிறாங்க. இது எப்படி ஒரு அசம்ஷன்னா, இன்னைக்கு Russia, France, German, Italy and Australia இந்த நாடு எல்லாமே வந்து பாகிஸ்தானுக்கு எவையவே டூர் போனீங்களோ யூடியூபர் எல்லாரும் நாடு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்துருக்காங்க. யாரும் இந்தியாவில இருக்கவங்க யாரும் நம்ம நாட்டுக்கு வாங்கன்னு சொல்லி யாரையும் சொல்லல. பாகிஸ்தான் போயிருந்தா பாகிஸ்தான்ல திரும்பி நம்ம ஊருக்கு வந்துருங்க, எந்த நேரம் எது வேண்டாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்டவே குறை சொல்லிக்கிட்டு இருக்காம என்ன நம்மளுடைய வேலை என்ன, நம்ம வந்து அமைதியோட பக்கத்துல போகணும். அதுதான் இந்த சீமான் மாதிரி திருமாவளவன் மாதிரி புத்தி இல்லாத அரசியல்வாதிகளுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம நீங்க பெத்துப்பட்ட நாடு தானே பாகிஸ்தானு, அதை நீங்க அடிச்சிருவீங்க, சைனாக்காரனை போய் அடிச்சிருவீங்களா அப்படின்னு. சைனாக்காரை உள்ள நுழைஞ்சு இதே வேலையை செஞ்சுதான் சைனாவையும் இந்தியா அடிக்கும். ஏன்னா இந்தியாவினுடைய ராணுவ பலம் அப்படி, இந்தியாவினுடைய முப்படைகளுடைய பலம் வேற லெவல். இன்னைக்கு டிஆர்ஓவும் இஸ்ரோவும் இஸ்ரேலினுடைய டெக்னாலஜியும் பிரான்சினுடைய டெக்னாலஜியும் சேர்ந்து நம்மளுடைய லெவலேவும் ரொம்ப ஹை லெவல்ல தான் இருக்கும். நம்மளுடைய டெக்னாலஜி எல்லாமே எல்லாமே வந்து நம்ம இங்க பேசவும் முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய போர் விமானங்கள்லாம் பார்த்தோம் பார்த்தோம்னா ஹண்ட்ரட் வார் ஹெட்ஸை வந்து ஒரு ஹேட் ஒரு வார் ஹெட்ஸ்ல ஃபிட் பண்ணி நூறு மைல் தொலைவில் சாரி நூறு இலக்குகளை நோக்கி அடிக்கும் தன்மை நமக்கு இன்னைக்கு வந்திருக்கு. அதெல்லாம் வந்து நிறைய டெவலப் ஆயிருக்கு. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வங்காள விரிகுடா கடல்ல ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல் வந்து ஸ்பை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த அது அதனுடைய ஆயிரத்தி முன்னூத்தி எம் எண்பத்தி அஞ்சு தீவுகளை மட்டுமே வந்து அது கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு அதனுடைய பலம் அதிகமாக இருக்கு. எப்படின்னா, ஏன்னா இப்ப இந்த சமயத்துல வந்து ராணுவ விஷயங்களை நிறைய வெளியே சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. பட் நம்மளுடைய தகுதி வந்து அதிகமாக தான் இருக்கு. சைனா செஞ்சிருந்தாலும் சைனாவையும் இந்தியா அடிக்கும். பயந்தெல்லாம் போற அளவுக்கெல்லாம் இங்க வந்து இந்தியா ஒண்ணு கோழை நாடு இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுலயே வந்து நம்ம யாருன்னு சொல்லி மற்ற நாடுகளுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு பெண் பிரதமரா இருந்தாங்க. அன்னைக்கே வந்து நம்மளுடைய தாக்கத்தை, நம்முடைய வலிமையை வந்து நிரூபிச்ச நாடு தான் இந்தியா.